தேவனுடைய மகா பரிசுத்த நாமத்திற்கு மகிமையும் வல்லமையும் கனமும் உண்டாவதாக. இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட கர்த்தருடைய இந்த நாளுக்காக தேவனை நான் சோத்தரிக்கிறேன், மகிமைப்படுத்துகிறேன். அவருடைய அளவற்ற கிருபை, இரக்கம், காருண்யம் கடந்த மாதம் முழுவதும் நம்மை கன்னிமணி போல கர்த்தர் பாதுகாத்து ஒரு புதிய மாதத்தை தேவன் காண செய்த கிருபைக்காக இந்த அதிகாலையில் அவருடைய பாதத்திலே நாம் கடந்து வந்து நன்றி செலுத்தும்படியாக, புதிய மாதத்தை தேவனாய் கர்த்தர் அற்புதமாக நடத்தும்படியாக, திருச்சபைக்காக, அழிந்து கொண்டிருக்க மனுக்குலங்களுக்காக விசேஷமாய் வாக்குத்தத்தங்களை கொடுத்த தேவனை அதை நிறைவேற்றி கொடுக்கும்படியாக தேவ சமூகத்திலே நாம் கடந்து வந்திருக்கிறோம். வாக்குத்தத்தமெல்லாம் கிறிஸ்து இயேசுவுக்குள்ளாக ஆமென்றும் ஆமேன் என்றும் இருக்கிறது. எந்த வாக்குத்தத்தத்தை தேவன் நமக்கு கொடுக்கிறாரோ அந்த வாக்குத்தத்தம் அது ஆமேன் என்றும் ஆமேன் என்றும் இருக்கிறது. அதை நாம் பிடித்து கொண்டு நாம் தொடர்ந்து ஜெபிக்க ஆவியானவர் நம்மை அழைக்கிறார். இந்த வேளையிலும் ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் நாற்பத்தி ஒன்பதாவது அதிகாரம் மூன்றாவது வசனத்தை ஒருவர் எழுந்து நின்று இந்த பிப்ரவரி மாதத்திற்காக தேவன் கொடுத்த வாக்குத்தத்த வசனத்தை வாசித்து பலனடைய ஆவியானவர் நமக்கு உதவி செய்வாராக. வாசிக்கலாம்.
அவர் என்னை நோக்கி, நீ என் தாசன், இஸ்ரவேலே, நான் உன்னில் மகிமைப்படுவேன் என்றார்.
என்பதே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இந்த மாதத்திற்காக நாம் ஜெபித்து கொண்டிருந்த போது ஆவியானவர் தேவ ஜனங்களையும் தேவ ஊழியர்களையும் திருச்சபைக்கு கொடுத்த வாக்குத்தத்தம், நான் உன்னில் மகிமைப்படுவேன் என்பதே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அவர் என்னை நோக்கி, நீ என் தாசன், இஸ்ரவேலே, நான் உன்னில் மகிமைப்படுவேன் என்பதே. அந்த தாசன் என்ற இடத்திலே உங்களுடைய பேரை போட்டுக்கொள்ளுங்க. என்னுடைய பேரை போட்டுக்கொள்ளலாம். சகோதரி பேரை உங்க நீங்கள் போட்டு கொள்ளுங்க. உன்னில் நான் உன்னுடைய பேரை உங்களுடைய பேரை போடும்போது இந்த புதிய மாதத்திலே தேவனாய் கர்த்தர் நம்மை கொண்டு அவருடைய மகிமையை வெளிப்படுத்தி அவருடைய சித்தத்தை இந்த பூமியிலே செய்ய, நாம் அவருக்காக வாழ அவருடைய திட்டத்தை செய்யும்படியாக நம்மை தேவன் அழைத்திருக்கிறார். தேவனுமா பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. ஆதி மனிதன் ஆதாமும் ஏவாளும் தேவனோடு உறவாடினார்கள், உரையாடினார்கள். தேவ மகிமை அவருடைய சரீரத்தை ஆள் கொண்டிருந்தது. பாவம் செய்த பின்பு தேவ மகிமை அவர்களை விட்டு இழந்து போய்விட்டது. மறுபடியுமாக நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து மூலமாக அந்த மகிமையை நமக்கு தரும்படியாக இந்த பூமியிலே கடந்து வந்து நம்மை ரட்சித்து மீட்டெடுத்து அவருடைய மகிமையை தேவனாய் கர்த்தர் காணும்படியாக தேவன் இரக்கம் செய்தார். ரெண்டு கொரிந்தியர் நாலாம் அதிகாரம் நாலு ஐந்து ஆறிலே அவருடைய சுவிசேஷத்தின் மகிமையின் மூலமாக தேவனாய் கர்த்தர் நம்மை ரட்சித்து இழந்து போன மகிமையை மறுபடியும் நமக்கு கொடுக்கும்படியாக கர்த்தர் நமக்கு இரக்கம் செய்தார். வாசிக்கலாம்.
தேவனுடைய சாயலாய் இருக்கிற கிறிஸ்துவின் மகிமையான
கிறிஸ்துவின் மகிமையான
சுவிசேஷத்தின் ஒளி அவிசுவாசிகளாகிய அவர்களுக்கு பிரகாசமாய் இராதபடிக்கு
சுவிசேஷத்தின் ஒளி அவிசுவாசியாகிய அவர்களுக்கு பிரகாசமாய் இராதபடிக்கு
இப்பிரபஞ்சத்தின் தேவனானவன் அவர்களுடைய மனதை குருடாக்கினான்.
மனதை குருடாக்கினான்.
நாங்கள் எங்களையே பிரசங்கியாமல் கிறிஸ்து இயேசுவை கர்த்தர் என்றும் எங்களையோ இயேசுவின் நிமித்தம் உங்கள் ஊழியக்காரர் என்றும் பிரசங்கிக்கிறோம்.
ம் ம் ஊழியக்காரன் பிரசங்கிக்கிறோம்.
இருளிலிருந்து வெளிச்சத்தை பிரகாசிக்க சொன்ன தேவன் இயேசு கிறிஸ்துவின் முகத்தில் உள்ள தமது மகிமையின் அறிவாகிய ஒளியை தோன்ற பண்ணும் பொருட்டாக எங்கள் இருதயங்களிலே பிரகாசித்தார்.
ம் ம் தோன்ற பண்ணும் பொருட்டாக அல்லேலூயா சொல்லுங்க, சத்தம் அல்லேலூயா சொல்லுங்க, ஹல்லேலூயா. இழந்து போன மகிமையை தேவனாய் கர்த்தர் இயேசுவின் மூலமாக அந்த ரட்சிப்பை, இழந்து போன ஆசீர்வாதம், நித்திய ஜீவன், மகிமை என்று சொன்னால் அவருடைய வல்லமை, பிரசன்னம் எல்லாவற்றையும் அது குறிக்கும். அவருடைய பாதுகாப்பையும் குறிக்கும். மகிமை உள்ளவர் மேலெல்லாம் அவருடைய பாது காவல் தங்கும். இன்றைக்கு இயேசு கிறிஸ்து மூலமாக தேவன் இந்த பூமியிலே அவருடைய மகிமையை வெளிப்படுத்த விரும்புகிறார். சங்கீதம் எட்டிலே அவர் உண்டாக்கின வானத்தையும் நட்சத்திரங்களையும் பூமியும் பார்க்கும்போது மனிதனை சிருஷ்டித்து அவனுக்காக கனத்தை மகிமையும் கொடுத்திருக்கிறார் பாருங்க. ரொம்ப ஆச்சரியமாக இருக்கிறதுங்க. அப்படியாக அந்த மனிதன் மேல் அவ்வளவாக அன்பு வைத்திருந்தார். அந்த மனிதன் தேவ அன்பை, தேவ மகிமையை அவர் இழந்த பின்பு கூட தம்முடைய குமாரனை இந்த உலகத்திற்கு அனுப்பி அவர் மூலமாக இந்த மகிமையை நமக்கு தேவன் கட்டளையிட்டார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அந்த சங்கீத வசனத்தில் அப்படியே எழுதியிருக்கிறது, வாசிங்க. எட்டாம் அதிகாரம், மகிமையினாலும் கனத்தினால் வாசிங்க.
நீர் அவனை தேவதூதரிலும் சற்று சிறியவனாக்கினீர்.
ம் தேவ தூதரிலும் சற்று சிறியவனாக்கினீர், மகிமையினாலும் கனத்தினாலும் அவனை முடிசூட்டினீர்.
மகிமையினாலும் கனத்தினாலும் அவனை முடிசூட்டினீர்.
அல்லேலூயா சொல்லுங்க. எவ்வளவு அருமையான ஆதாமை ஏவாளையும் நம்மளையும் கூட ஒரு கனம், ஒரு மகிமை நமக்காக கொடுத்திருக்கிறார். அந்த மகிமையை இந்த பூமியிலே ரட்சிக்கப்பட்டவர்கள் இந்த நாளிலே வாக்குத்தத்தமாக கொடுக்கிறார். உன்னில் நான் மகிமைப்படுவேன். அல்லேலூயா சொல்லுங்க. அவர் சித்தத்தை இழந்த சித்தத்தை உன் மூலமாக நிறைவேற்றுவேன். என்னுடைய திட்டத்தை உன் மூலமாக நிறைவேற்றுவேன். என் மூலமாக இந்த பூமி ரட்சிக்கப்பட வேண்டும், சாட்சியாக நீ வாழ வேண்டும் என்று சொல்லி தேவனாய் கர்த்தர் நம்மை அழைக்கிறார். அந்த இடத்துல உங்கள் பேரை போட சொன்னேன். அவருடைய பேரிலே ஒரு பெரிய மகிமை இருக்கிறது. அவருடைய ஏனென்றால் அவர் நம்முடைய பேரை மகிமைப்படுத்துவார். ஹல்லேலூயா. இன்னொரு நாற்பத்தி ஏசாயா நாற்பத்தி நாலு இருபத்தி மூணுல நீர் எனக்கு மகிமையை கொண்டு வர வேண்டும் என்று சொல்லி அவர் அங்கே எழுதியிருக்கிறார். வாசிங்க, நாற்பத்தி நாலு இருபத்தி மூணு.
வானங்களே, களித்து பாடுங்கள், கர்த்தர் இதை செய்தார்.
ம் களித்து பாடுங்கள், கர்த்தர் இதை செய்தார்.
பூதலத்தின் தாழ்விடங்களே, ஆர்ப்பரியுங்கள்.
ஆ ஆர்ப்பரியுங்கள், ஆ ஆ
பர்வதங்களே, காடுகளே, காட்டிலுள்ள சகல மரங்களே, கெம்பீரமாய் முழங்குங்கள்.
ம் கம்பீரமாய் முழங்குங்கள்.
கர்த்தர் யாக்கோபை மீட்டு இஸ்ரவேலிலே மகிமைப்படுகிறார்.
ஆ இஸ்ரவேலிலே. அல்லேலூயா சொல்லுங்க. ஹல்லேலூயா. தேவனுமா பரிசுத்த நாமத்திற்கு நம்மை மீட்டுக்கொண்ட நோக்கமே அவர் நாம் அவரை மகிமைப்படுத்த வேண்டும். அவருக்கு நாம் தொழுகை ஏறெடுக்க பாருங்க, இதெல்லாம் ஒரு மகிமை செலுத்துகிறோம். அதிகாலையிலே கடந்து வந்து நாம் சிரமமாக இருந்தாலும் நாம் ஆண்டவருக்கு மகிமை செலுத்தி அவருக்கு நன்றி செலுத்துகிறோம். தேவனுமா பரிசுத்த நாமத்தில் எதை செய்தாலும் அவருடைய நாம் மகிமைக்காக செய்ய வேண்டும். எங்களுக்கல்ல, எங்களுக்கல்ல, எல்லாம் உம்முடைய நாமம். ஆமாம், இது பதே பழைய ஏற்பாட்டில் இருக்குங்க. புதிய ஏற்பாட்டில் ஒன்று கொரிந்தியர் பத்து முப்பத்தி ஒன்றில் எதை செய்தாலும் அவருடைய நாம் மகிமைக்காக செய்யுங்க. நீ பேசினாலும் ஒரு ஊழியம் செய்தாலும் எந்த காரியமாக இருந்து தேவன் மகிமைப்படுவாரா, என்னில் அவை மகிமைப்படுவாரா?
நான் தவறாக செய்துட்டேன்னா என்னை மகிமைப்படுத்துவார். உன்னை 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 நான் மகிமைப்படுத்துவேங்கிறார், உன்னை ஆசீர்வதிப்பேங்கிறார், உன் பிள்ளைகளை ஆசீர்வதிப்பேன், உன் தொழிலை ஆசீர்வதிப்பேன். ஆனால் நம்முடைய வாழ்க்கை, நம்முடைய செயல்கள், நம்முடைய காரியங்கள் எதா இருந்தாலும் தேவனுக்கு ஏற்ற மகிமையாக நாம் இருக்க வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. தேவனுமா பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. எரேமியா தீர்க்கதரிசியின் புஸ்தகத்திலே பதினோராம் அதிகாரம் பதினாறாம் வசனத்திலே இப்படியா எழுதப்பட்டிருக்கிறது. நம்முடைய பெயரை குறித்து, அதாவது நம்முடைய பெயரின் மகிமையை குறித்து சொல்லப்படுவதற்கு அவர் வெக்கப்பட்டது இல்லையாம். ஏனென்றால் ரட்சிக்கப்பட்ட தேவஜனங்கள் ஒரு தாய் தகப்பன்மார் ஒரு பிள்ளையை எப்படி நம்பிக்கையோடு வெளியில் அனுப்புகிறார்களோ, ஸ்கூலுக்கோ கல்லூரிக்கோ எங்கேயோ அனுப்புகிறார்களோ, அந்த நம்பிக்கை தேவன் அதிகமாக நம்மேலே நாம் சத்தியத்துக்காக நிற்பாங்க, இவங்க உண்மையாக ஊழியம் செய்வாங்க, இந்த தேவனுடைய நாம் மகிமைக்காத சாட்சியாக இருப்பாங்க என்று சொல்லி அவர் எதிர்பார்க்கிறார் நம்முடைய பெயரை பெருமைப்படுத்த. ஹல்லேலூயா. வாசிங்க.
நல்ல கனி உண்டாயிருக்கிற நேர்த்தியும் பச்சையுமான ஒலிவ மரம் என்னும் பேரை கர்த்தர் உனக்கு இட்டார்.
ஒலிவ மரம் என்றும் பாருங்க, நல்ல பேரை கர்த்தர் உனக்கு இட்டார்.
ஆனால் மகா அமளியின் சத்தமாய் அதை சுற்றிலும் நெருப்பை கொளுத்துகிறார்.
ஆ ஆ ஆ
அதன் கொப்புகள் முறிக்கப்பட்டது.
அது கொப்புகள் முறிக்கப்பட்டது. வாசிங்க.
பாகாலுக்கு தூபம் காட்டுகிறதுனாலே
போதும். தேவனுமா பரிசுத்த நாமத்திற்கு மகிமை. ஏன் இந்த பெயரை நமக்கு ஏற்றிருக்கிறார்? நீங்கள் ஏசாயாவிலே போடப்பட்டிருக்கிற பிரகாரமாக அங்கே அந்த பேரை உங்களிடத்திலே அந்த இடத்திலே போட சொன்னேன். உன்னை மகிமைப்படுத்துவதற்காக, நம்மை பச்சை பசேரென்று வைக்கும்படியாக, ஆசீர்வதிக்கப்படும்படியாக தேவன் நம்மை தெரிந்தெடுத்தார். ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகத்திலே இங்கே எழுதப்பட்டிருக்கிற நாற்பத்தி நாலாம் அதிகாரம் நம்மை குறித்து நம்முடைய பிள்ளைகளை குறித்தும் தேவன் எழுதி வைத்திருக்கிறார். ஒன்று ரெண்டு மூணு வசனங்களை வாசிக்கலாம்.
இப்போதும் என் தாசனாகிய யாக்கோபே, நான் தெரிந்து கொண்ட இஸ்ரவேலே, கேள், உன்னை உண்டாக்கினவரும் தாயின் கர்ப்பத்தில் உன்னை உருவாக்கினவரும் உனக்கு துணை செய்கிறவருமாகிய கர்த்தர் சொல்லுகிறதாவது,
யாக்கோபே, இஸ்ரவேலே கேள், உருவாக்கினவரும் துணை செய்கிறோமாகிய கர்த்தர் சொல்லுகிறதாவது. வாசிங்க.
என் தாசனாகிய யாக்கோபே, நான் தெரிந்து கொண்ட யெஷூரனே, பயப்படாதே.
யெசூரனே பயப்படாதே,
தாகமுள்ளவன் மேல் தண்ணீரையும் வறண்ட நிலத்தின் மேல் ஆறுகளையும் ஊற்றுவேன்.
தாகமுள்ளவன் தண்ணீரையும் ஊற்றுவேன்.
உன் சந்ததியின் மேல் என் ஆவியையும் உன் சந்தானத்தின் மேல் என் ஆசீர்வாதத்தையும் ஊற்றுவேன்.
தேவனுமா பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. தாயின் கர்ப்பத்திலே நம்மை தெரிந்தெடுத்து நம்மை அழைத்த தேவன் நமக்கு நல்ல பிள்ளைகளை கொடுத்திருக்கிறார், பெற்றோர்களை கொடுத்திருக்கிறார். நம்மை ஆசீர்வதித்து உயர்த்தும்படியாக, நம்முடைய பெயரை பெருமைப்படுத்தும்படியாக உன்னிலும் என்னிலும் ஊழிய பாதையிலே உம்முடைய பிள்ளைகளும் தேவனாய் கர்த்தர் இந்த மாதத்திலே மகிமைப்பட போகிறார். ஹல்லேலூயா. மகிமைப்படுத்துவார். எல்லா காரியத்திலும் தேவனாய் கர்த்தர் மகிமைப்படுத்துவார். கர்த்தர் நம்மை விட்டுவிட்டாரோ இல்லையோ என்று சொல்லி நாம் நினைக்கலாம். இல்லை, தடைகள் வரும், போராட்டம் வரும், பிரச்சனைகள் வரும். உன்னையும் என்னையும் உன்னுடைய பிள்ளைகளையும் சபையும் தேவன் மகிமைப்படுத்தி அவர் ஆசீர்வதிப்பார். ஹல்லேலூயா. விசேஷமாக நம்முடைய பேரை பெருமைப்படுத்துகிறார் என்று சொல்லி நாம் வாசிக்கிறோம். வாசிங்க, ஆதியாகமத்திலே இருபத்தி நாலாம் அதிகாரம் இருபத்தி ஏழாம் வசனத்திலே இப்படியாக அந்த பேரை மகிமைப்படுத்தி நம்மை அழைத்த தேவன் நமக்கு ஆசீர்வாதங்களின் நன்மையும் அவருடைய திட்டத்தையும் நிறைவேற்றி முடிக்க வல்லவராக இருக்கிறார். வாசிங்களா, இருபத்தி நாலு இருபத்தி ஏழு ஒரு ஒரு வாசிங்க.
என் எஜமானாகிய ஆபிரகாமின் தேவனாயிருக்கிற கர்த்தருக்கு ஸ்தோத்திரம்.
ஆ நல்லா கவனிங்க. என் எஜமானாகிய ஆபிரகாமுக்கு தேவனாய் இருக்கிற கர்த்தருக்கு அல்லேலூயா சொல்லுங்க. பேரை உங்களை அங்கே அந்த இடத்துல போட சொன்னேன் உங்களுக்கு. ஆபிரகாமை மகிமைப்படுத்தி அவருடைய திட்டத்தை நிறைவேற்றின தேவன் இந்த நாளிலும் கூட அந்த ஆபிரகாமுடைய ஆசீர்வாதங்கள், அவர் கர்த்தருக்கு பயந்தார், அவருக்கு பிள்ளை செல்வத்தை கொடுத்தார், அவரை ஆசீர்வதித்தார், அவருடைய எதிர்காலங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டது. ஒரு விசுவாசத்தின் தகப்பனாக நின்றார். விசேஷமாக வாக்குத்தத்தம் பண்ணப்பட்டதை பெற்றார். அல்லேலூயா சொல்லுங்க. பொறுமையோடு காத்திருந்து வாக்குத்தத்தம் பண்ணப்பட்டதை பெற்றார். அப்போஸ்தலர் ஏழாம் அதிகாரத்திலே அந்த மகிமையின் தேவன் அவருக்கு தரிசனமாகி அழைத்தார் என்று எழுதியிருக்கிறது. இந்த அழைத்த அழைப்பிலே விசுவாச பாதையிலே தேவஜனங்கள் நாம் உறுதியாக இருக்க வேண்டும். எவ்வளவு போராட்டம், எவ்வளவு காலந்தாமதமாக வந்தாலும் கூட நாம் உறுதியாக ஒரு விசுவாச தகப்பனாக இருக்க வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். ரோமர் நாலாம் அதிகாரம் பதினெட்டு பத்தொன்பதுல விசுவாசிக்கிறதுக்கு ஏதுவே இல்லைங்க, நம்பிக்கையே இல்லைங்க, அது நடக்காதுங்க என்று சொல்லி அறிந்திருக்கும் போல பதினேழாம் அதிகாரத்தில் அந்த தேவன் அதையெல்லாம் மாற்றி பதினேழாம் வசனத்தையும் வா வா பதினெட்டுலேருந்தே வாசிங்க.
உன் சந்ததி இவ்வளவாய் இருக்கும் என்று சொல்லப்பட்டபடியே நான் அநேக ஜாதிகளுக்கு தகப்பனாவதை நம்புகிறதற்கு ஏதுவில்லாதிருந்தும் அதை நம்பிக்கையோடே விசுவாசித்தான்.
ஆ ஆ ஏதும் இல்லாதிருந்தோம் நம்பிக்கையோடு விசுவாசித்தான்.
அவன் விசுவாசத்திலே பலவீனமாய் இருக்கவில்லை.
வாசிங்க. பலவீனமாய் இருக்கவில்லை,
அவன் ஏறக்குறைய நூறு வயதுள்ளவனாய் இருக்கும்போதே தன் சரீரம் செத்து போனதையோ சாராளுடைய கர்ப்பம் செத்து போனதையும் எண்ணாதிருந்தான்.
சரீரம் செத்து போனதையும் சாராளுடைய கர்ப்பம் செத்து போறதையும் எண்ணாதிருந்தான். வாசிங்க.
தேவனுடைய வாக்குத்தத்தத்தை குறித்து
தேவனுடைய வாக்குத்தத்தத்தை குறித்து
அவன் அவிசுவாசமாய் சந்தேகப்படாமல் தேவன் வாக்குத்தத்தம் பண்ணினதை நிறைவேற்ற
சந்தேகப்படாமல் தேவன் வாக்குத்தத்தம் பண்ணியதை நிறைவேற்ற
வல்லவராய் இருக்கிறார் என்று முழு நிச்சயமாய் நம்பி தேவனை மகிமைப்படுத்தி
மொழி நிச்சயமா நம்பி தேவனை சொல்லுங்க, தேவனை தேவனை மகிமைப்படுத்தி
தேவனை மகிமைப்படுத்தி விசுவாசத்தில் வல்லவனானான்.
கரங்களை தட்டி மயம் தேவனை மகிமைப்படுத்தும். ஆமென். உன்னை ஆபிரகாமை தேவன் என்று எழுதியிருக்கிறது. அவர் இல்லாவிட்டாலும் நம்ம அந்த பெயரிலே நம்மை அழைக்கிறார். உன்னையும் என்னையும் விசுவாச பாதையிலே சந்தேகப்படாதீங்க. அவரை மகிமைப்படுத்தி கொண்டே இருங்க. உங்களை மகிமைப்படுத்தி வாக்குத்தத்தத்தை நிறைவேற்றி தேசத்திலே பெரிய ஒரு தேவ மனிதனாக சாட்சியாக இன்றைக்கு மாற்றிவிட்டார். தேவனுமா பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. பாலியாங்குச்சோ எழுதியிருக்கிறார். அவரை அழைத்த போது ரொம்ப கஷ்டமான ஒரு சூழ்நிலை, தேவனை தெரிந்து கொண்டார். அவ்வளவு நெருக்கத்திலும் போராட்டத்திலும் என்னை அழைத்திருக்கிறீங்க, நீங்கள் எப்படி என்னை வழிநடத்த போகிற எதிர்ப்புகள், போராட்டங்கள் ஒரு பக்கம், நோய்கள் ஒரு பக்கம். அப்போதான் அந்த ஏசாயா தீர்க்கதரிசன வசனத்தை காமித்திருக்கிறார். நீ என்னுடைய தாசன், உன்னில் நான் மகிமைப்படுவேன், இந்த ஊழியத்தை நிறைவேற்றுவேன், அநேகர் சந்திக்கப்படுவார்கள், என்னுடைய சித்தத்தை விசுவாசத்தின் தகப்பனாட்டை நீ செய்வாய் என்று சொல்லி அந்த வாக்குத்தத்தத்தை அவர் கொடுத்தார். அதை பிடித்து கொண்டு தேவனை மகிமைப்படுத்தி கொண்டே இருந்தார். தேவன் அவரை மகிமைப்படுத்தி அந்த தேசத்திலே ஒரு விசுவாச தகப்பனாக மாற்றி பத்து லட்சம் பேருக்கு ஒரு ஒரு தகப்பனாக மாற்றிவிட்டார். ஹல்லேலூயா. நம்முடைய அழைப்பு, நம்முடைய தெரிந்து கொள்ளுதலிலே தேவனுடைய பிள்ளைகள் விசுவாசத்திலே உறுதியாக போக வேண்டும். நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை அல்லேலூயா சொல்லுங்க. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நிச்சயமாக நாம் காண்போம். இரண்டாவது வாசிக்கிறோம். ஒன்று ராஜாக்களின் புஸ்தகம், மூன்றா ரெண்டு ராஜாக்களின் புஸ்தகம் வாசிக்கலாம். மூன்றாவது அதிகாரம், இரண்டாவது அதிகாரம் பதினாலாவது வசனம் வாசிக்க. ரெண்டு ராஜாக்கள் ரெண்டு பதினாலை வாசிக்கலாம்.
எலியாவின் மேலிருந்து கீழே விழுந்த சால்வையை பிடித்து, எலியாவின் தேவனாகிய கர்த்தர்
சால்வையை பிடித்து எலியாவின் தேவனாகிய கர்த்தர் எங்கே என்று சொல்லி தண்ணீரை அடித்தான்.
எங்கே என்று சொல்லி தண்ணீரை அடித்தான். தண்ணீரை அடித்தவுடனே அது இரு பக்கமாய் பிரிந்ததினால் எலிசா இக்கரைப்பட்டான்.
அடித்த உடனே இருபக்கமாய் பிரிந்ததினால் எலிசா இக்கரைப்பட்டான். அல்லேலூயா. இங்கே எலியாவின் தேவன் என்று வருகிறது. நல்லா கவனிச்சுங்க. அங்கே ஆபிரகாமின் தேவன் என்று வந்தது. அவரை மகிமைப்படுத்தி தேவனுடைய திட்டத்தை நிறைவேற்றினார். இங்கே எலியாவின் தேவன் எலிசாவை அழைத்தவர் உண்மை உள்ளவர் தான். ஆனால் அவருக்கு ஒரு எலியா தேவைப்பட்டார். நல்ல ஒரு பரிசுத்தவான்கள் தேவைப்பட வேண்டும். நாம் அவரை நோக்கி உண்மை உத்தத்தோடு அவர் ஓடினார். அவர் அழைத்த உடனே அவருடைய ஏறு மாடுகள் அத்தனையும் போய் அவ்விதமாக அடித்து சமைத்து அவர் கொடுத்து அவருடைய கைக்கு தண்ணீர் வார்த்து எல்லாவற்றையும் உண்மையாக ஒப்பு கொடுத்து வந்த ஒரு தேவ மனிதன். அவர் எடுத்துக்கொள்ளும்போது கூட பலவிதமான நெருக்கடிகள் போராட்டம் வந்தது. உன்னுடைய எஜமான் விட்டுட்டு கடந்து செல்கிறாரே என்று சொல்லி அதெல்லாம் அவர் பின்பற்றவில்லை, பார்க்கவில்லை. தேவனுக்கும் தன்னை அழைத்த அந்த ஊழியக்காரருக்கும் உண்மையாக நன்றியாக இருந்தார். இறுதியாக அவருடைய வாழ்க்கையில் அற்புதம் நடந்தது. அக்கறைக்கு கூட்டி போய்விட்டார். இக்கரைக்கு எப்படி சேரணும் என்று தெரியவில்லை. இன்றைக்கு அப்படித்தான் இருக்கிறாங்க ஆவிக்குரிய வாழ்க்கையிலும். ஆனால் ஒன்று, அவர் விசுவாசித்த அந்த இரட்டிப்பான வரத்தை, அந்த சால்வையை எடுத்து அங்கே எலியாவின் தேவன் எங்கே என்று அடித்தார் பாருங்க, இரண்டாக பிரிந்தது. ஹல்லேலூயா. அந்த யோர்தான் நதி இரண்டாக பிரிந்தது. தடைகள் மாறும், போராட்டங்கள் மாறும், அற்புதங்கள் நடக்கும். நீ அக்கறையிலே நின்று கொண்டு இருக்கலாம் என்று நான் நினைக்காதே. இறைவன் உனக்கு இக்கரையை வைத்திருக்கிறார். ஒரு முடிவை தேவன் வைத்திருக்கிறார். அக்கறையான பரலோகத்தை தேவனாய கர்த்தர் வைத்திருக்கிறார். ஒரு அற்புதம் அடையாளம் அங்கே நடந்தது. அருமையான தேவஜனங்களே, இந்த இந்த காரியத்தின் பிராரம்பம் நான் பார்க்கும்போது அங்கே ஆபிரகாம் தேவன் மாத்திரமல்ல, எலியாவின் தேவன் எலிசாவுக்கு உதவி செய்து அத்தேவ திட்டத்தை நிறைவேற்றினார். அவருடைய அழைப்பை உறுதிப்படுத்தினார். அவருடைய காரியம் தேவனுக்கும் அவருக்கும் உண்மையும் உத்தமமாக நடந்தார். அற்புதம் நடக்கும். இந்த மாதத்திலே விசுவாசத்திலே நீங்கள் மைமடைந்து நீங்கள் ஆசீர்வாதத்தை பெறுவது மாத்திரமல்ல, தேவனுக்கும் பரிசுத்தவான்களுக்கும் உண்மையாக இருந்த அந்த அழைப்பின் பாதையிலே உறுதியாக நீ காக்கும்போது இரட்டிப்பான வரத்தை நீங்களும் உங்களுடைய பிள்ளைகளும் பெறுவீர்கள். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அதே விதமாக பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. மூன்றாவதாக வாசித்து முடிக்கலாம். தானியேலின் புஸ்தகம் ஆறாம் அதிகாரம் இருபத்தி ஆறாம் வசனத்தை ஒருத்தர் எடுத்தவங்க வாசிக்கலாம். தானியேல் ஆறு இருபத்தி ஆறு.
என் ராஜ்யத்தின் ஆளுகைக்குள் எங்கும் உள்ளவர்கள் யாவரும் தானியேலின் தேவனுக்கு முன்பாக நடுங்கி.
ஆ ஆ நல்லா கவனிச்சுங்க. இங்கே தானியேலின் தேவன் என்று வருகிறது. ஏற்கனவே என் தாசன் என்ற இடத்துல உங்கள் பேரை போட சொல்லிட்டேன். இப்போ இந்த மாதத்திலே நீங்கள் உங்களுடைய பேரை வைத்தே நீங்கள் வந்து அவ்விதமாக நான் என்னுடைய பிள்ளை, நான் தேவனுடைய பிள்ளை, உங்கள் பேரை வைத்தே நாம் வந்து தேவனிடத்தில் கேட்க வேண்டும் என்று சொல்லி ஆபிரகாம் தேவன், எலியாவின் தேவன், இங்கே என்ன சொல்லப்பட்டிருங்க?
தானியேலின் தேவன். அல்லேலூயா சொல்லுங்க. ஆபிரகாமின் தேவன் ஆபிரகாமுடைய விசுவாசத்தை வாக்குத்தத்தத்தை உங்களுக்கு காமித்தார். இங்கே எலியாவின் தேவன் அவர் உண்மை உத்தமமாக அவருடைய அவர் பின்பற்றினார். தேவனுக்கு உண்மையாக இருந்தார். தன்னை அழைத்த அந்த ஊழியக்காரருக்கு உண்மையாக இருந்து பின்பற்றி அற்புதமும் அடையாளமும் நடந்தது. அக்கறைக்கு வந்து விட்டார். நிச்சயமாக நாம் சேர்வோம். மூன்றாவதாக தானியேல் இருபத்தி ஆறு இருபத்தி ஆறு மறுபடியும் வாசிக்கலாம்.
என் ராஜ்யத்தின் ஆள்கைக்குள் எங்கும் உள்ளவர்கள் யாவரும்
எங்கும் உள்ளவர்கள் யாவரும்
தானியேலின் தேவனுக்கு முன்பாக
தானியேலின் தேவனுக்கு முன்பாக
நடுங்கி பயப்பட வேண்டும் என்று
நடுங்கி பயப்பட வேண்டும் என்று
என்னாலே தீர்மானம் பண்ணப்படுகிறது.
என்னாலே தீர்மானம் பண்ணப்படுகிறது. அல்லேலூயா சொல்லுங்க. ஹல்லேலூயா. சொன்னது யார் தெரியுமா? தரியு ராஜா. யாருங்க? தரியு ராஜா. ஒரு தேவனை அறியாத மனிதன். தானியேலை குறித்து சரியாக அறிந்திருந்தார். நாம் சில காரியங்களே பரிசுத்தவான்களையோ தேவனையோ சரியாக அறிவதில்லை. அவர்களுடைய பரிசுத்த வாழ்க்கை, அவருடைய உண்மை வாழ்க்கை எல்லாவற்றையும் இன்றைக்கு அநேகர் நம்மை பார்த்து கொண்டு தான் இருக்கிறார்கள். அந்த இடத்திலே பாருங்க, அவர் சாட்சி சொன்னார், தானியேலின் தேவன். அந்த தானியேலின் தேவன் இந்த வர இந்த மாதத்தில் உங்களை தேவனாய் கர்த்தர் அநேகர் இடத்திலே சாட்சியாக வைப்பார். உங்களுடைய வேலை ஸ்தலமாக இருந்தாலும், ஊழிய பாதையாக இருந்தாலும், படிப்பின் காரியமாக இருந்தாலும், எந்த இடத்திலும் புறஜாதியான அதிகாரிகள், இது தேவனுடைய பிள்ளை, இவர் இயேசுவின் பிள்ளை, இவர் சாட்சியாக இருப்பார், இவருக்கு ஆசீர்வாதங்களை கொடுக்க வேண்டும் என்று சொல்லி அதிகாரிகளே உங்களுக்கு முன்வந்து உங்களை ஆசீர்வதிக்கத்தக்கதாக இந்த மாதத்திலே உங்களை தேவன் நடத்த போகிறார். அல்லேலூயா சொல்லுங்க. ஹல்லேலூயா. ஆபிரகாமின் தேவன், எலியாவின் தேவன், தானியேலின் தேவன் உங்களை ஆசீர்வதித்து உங்களை இந்த மாதத்திலே உங்கள் மூலமாக அவர் மகிமைப்பட போகிறார். உங்களை வைத்து அவருடைய ஊழிய பாதையிலும் அழைத்த பாதையிலும் நீங்கள் கெட்டு போகாதபடி, நீங்கள் வந்து பின்வாங்காதபடி, நீங்கள் சோர்ந்து போகாதபடி அவருடைய திட்டத்தை நிறைவேற்றுவார். ஹல்லேலூயா. கடைசி நான் கலாத்தியரில் போடப்பட்டிருக்கிறது. இங்கே ஒருத்தரை குறித்து எழுதியிருக்கிறதுங்க. அங்கே பவுலை தேவனாய் கர்த்தர் மகிமையின் ஒளியிலே சந்தித்தார். அது அப்போஸ்தலர் இருபத்தி ரெண்டு பதினொன்றில் இருக்கிறது. ஆனால் சபையார் எல்லாருமே தேவனை மகிமைப்படுத்தினார்கள். இந்த பவுலை கொடுத்ததற்காக, இந்த அப்போஸ்தலரை கொடுத்ததற்காக தேவனை மகிமைப்படுத்தினார்கள். தேவனாய் கர்த்தர் பவுலை மகிமைப்படுத்தி அநேக ஊழியங்களை செய்து தேவ சித்தத்தை செய்து முடித்தார். கலாத்தியர் இருபத்தி மூணு இருபத்தி நாலை வாசிக்கலாம். ஒன்றாம் அதிகாரம்.
ஒன்று இருபத்தி மூணு இருபத்தி நாலு.
முன்னே நம் நம்மை துன்பப்படுத்தினவனே தான் அழிக்க தேடின விசுவாசத்தை இப்பொழுது பிரசங்கிக்கிறான் என்பதை மாத்திரம் அவர்கள் கேள்விப்பட்டிருந்து என்னை பற்றி தேவனை மகிமைப்படுத்தினார்கள்.
ஆ ம் ஆ ம் கேள்விப்பட்டிருந்து என்னை பற்றி அல்லேலூயா சொல்லுங்க. அல்லேலூயா. என்னை பற்றியும் இல்லைங்க, உங்களை பற்றியும் கூடங்க. பழைய வாழ்க்கை இப்படி இருந்தது, புதிய வாழ்க்கையிலே ஒரு ஆசீர்வதிக்கப்பட்ட பிள்ளைகளாக சபையிலே ஊழியம் செய்கிறார்கள், பரிசுத்தவான்களுக்கு சாட்சியாக இருக்கிறார் என்று சொல்லத்தக்கதாக அவர்கள் தேவனை மகிமைப்படுத்தினார்கள். இந்த மாதம் உங்களை அநேகர் ஆசீர்வாதத்தை உங்களை கண்டு தேவனை மகிமைப்படுத்த போறாங்க. தேவனும் உங்களை மகிமைப்படுத்த போகிறார். அல்லேலூயா சொல்லுங்க. ஹல்லேலூயா. கர்த்தர் இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராம். வாசிக்கலாம். ஏசாயா நாற்பத்தி ஒன்பது மூனை மறுபடியும் வாசித்து படிக்கலாம்.
அவர் என்னை நோக்கி, நீ என் தாசன்,
ஏ அவர் என்னை நோக்கி, நீ என் தாசன், இஸ்ரவேலே, நான் உன்னிலே மகிமைப்படுவேன் என்றார்.
இஸ்ரவேலே, நான் உன்னில் மகிமைப்படுவேன் என்றார்.
ஹல்லேலூயா. சத்தமா அல்லேலூயா சொல்லுங்க. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எல்லாரும் முழங்கால் படியுங்க. ஆண்டவரே, இஸ்ரவேலராக என்னை ஆவிக்குரிய பிள்ளையாக என்னை அழைத்திருக்கிறீர். ஆண்டவரே, உம்முடைய மகிமையை நான் இழந்து விடாதபடி என்னை மகிமைப்படுத்தி என்னை கனப்படுத்துவேன் நீங்கள் சொல்லியிருக்கிறீங்க. உம்முடைய கனத்தையும் நாங்கள் பாவம் செய்து விசுவாசத்தில் குறைவாகி ஆண்டவரே சோத்திரம் சோத்திரம், சாட்சியிலே குறைவாகி உண்மை உத்தமத்திலே நாங்கள் குறைவாகி பரிசுத்தவான்களுடைய ஐக்கியத்திலே குறைவாகி நாங்கள் ஆசீர்வாதத்தை இழந்தது விடாதபடி ஒரு புதிய மாதத்திலே எங்கள் விசுவாசத்தில் பெருகச் செய்யும். சுதந்திரித்துக்கொள்ள ஆபிரகாமை போல, எலியாவே ஆசீர்வாதங்கள் இரட்டிப்பாக எலிசா பெற்றது போல, ஒரு பெரிய அது அற்புதம் நடந்தது போல அந்த யோர்தான் இரண்டாக பிளந்து ஒரு அற்புதம் உங்களுக்கு நடக்கும். அக்கறைக்கு நீங்கள் போவீர்கள். ஹல்லேலூயா. தானியேலை போல சிங்க குவியிலிருந்து கர்த்தர் உங்களை காப்பாற்றி அநேருக்கு சாட்சியாக உங்களை வைக்க போறார். ஹல்லேலூயா. பவுலை போல தேவனாய் கர்த்தர் அநேகர் கண்டு உங்களை மகிமைப்படுத்தி உங்களுடைய ஊழியங்களை தேவன் ஆசீர்வதிக்க போகிறார். ஹல்லேலூயா. எல்லாரும் கர்த்தரை சோத்திரிப்போம். ஆண்டவரே, இந்த புதிய மாதத்திலே எங்களை மகிமைப்படுத்த போறீங்க ஆண்டவரே. நாங்கள் விசுவாசத்திலும் ஆண்டவரே, நாங்கள் உண்மை உத்தத்திலும் ஆண்டவரே, உமக்கு சாட்சியாக இருந்து உமக்கு ஊழியம் செய்து ஆண்டவரே உம்முடைய சித்தத்தை செய்ய ஆண்டவரே இந்த மாதம் முழுவதும் உம்முடைய மகிமை எங்களை காப்பாற்ற, உமக்காக நாங்கள் வாழ, உம்முடைய சித்தம் செய்ய, எங்கள் வாழ்க்கையை மகிமைப்படுத்தி எங்களை நிலைநிறுத்த எங்கள் வாழ்க்கையை கட்டுப்படும்படியாக. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கர்த்தர் எல்லாரும் சோதரிப்போம். சோத்ராம் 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 சோதரிப்போம். ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. சோதரிப்போம். சோத்ராம் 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 சோத்ராம். ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா.